Rj Tamizha மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் உங்கள் மண்ணின் மைந்தர்கள்
கருப்பா வரி உருவம் இருக்குன்னு சொல்லி
உன்னிகிருஷ்ணன் சார் கையால் வந்து ஆடியோவை லான்ச் பண்ண போகிறோம். என்ன
Rj Tamizha மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் கேஜே தீபா அவர்களின் இயக்கத்தில் உருவான பிரம்மாண்ட வாழ்த்துக்கள் உங்கள் அணிக்கு.
மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம்.
வணக்கத்து தமிழ் தரணியில் Rj Tamizha, நான் உங்க RJ Prahalathan.
KJ Diva Tamil bros.
Okay Tamil bros. Okay, என்னடா கையில் பெரிய கருப்பா வரி உருவம் இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க.
அதான் அந்த அந்த காலத்தில் வந்து நீங்கள் அந்த சிடி பிளேயர்லாம் வந்து பாவிச்சிருவீங்க வந்து அதில் ஒரு போடக்கூடிய ஒரு பெரிய சிடி தானே.
ம் ம்
அவ்வளோ
அப்படியே முந்தி போறது சரியா
இந்த அளவுக்கு பெரிய பிளேயர் இருக்குமாடா போடுறதுக்கு?
ஆரம்பத்தில் இப்படி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க வந்து. அதுக்காக தான் இப்போ அதை மறக்காம வந்து இதை ஓப்பன் பண்ணி கொண்டிருக்காங்க நினைக்கிறேன்.
இதே அதாவது தியேட்டர்ல போடுற இருவட்டு கூட சீடி கூட இந்த அளவுக்கு இல்லடா. அந்த கேசட் கூட ஓட்டெல்லாம் இப்ப
அதுல அந்த ஓட்டு அடக்கம்னா அந்த ஓட்டு எங்க?
அது இப்போ வந்து அது புதுசாக வர அடைச்சி வருது ஹோட்டலில், பிரச்சனை இல்லை.
மறைச்சாச்சு. அடைச்சு
சரி, ஓகே. போன காணொலி வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க வந்து இங்கே அதாவது பெட்டிகலோவில் வந்து உன்னிகிருஷ்ணன் சாரோட தெய்வீக இசை நிகழ்ச்சி வந்து நடந்து கொண்டிருக்கு.
ம்
அதில் வந்து எங்களுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட சாங்கோட ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்து, ஸோ அதுக்காக தான் இந்த பெரிய சிடி.
ம் ம்
இதுக்கு பின்னால் வந்து என்ன இருக்குன்றதை வந்து சிடி ஓப்பன் பண்ணைக்குள்ள வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
பார்ப்பீங்க,
ஸோ அதில் இருந்தால் அதை வந்து இப்போ வந்து மறைச்சி வச்சிருக்கேன், சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
காண்பிக்கல. அது வரைக்கும் இது உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் வந்து இருக்க போகுது.
ஓகே, உண்மையிலே வந்து நீண்ட நாள் ஒரு ஆசை, நீண்ட நாள் கனவு.
ஸோ ஓகே,
நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், எப்படி பயணிச்சு தெரிஞ்சாலும் வந்து எங்களோட ஆசை வந்து இதுதான். ஸோ அது வந்து இன்றைக்கு எங்களோட முதலாவது ப்ராஜெக்டே வந்து ஒரு பெரிய லெஜெண்டரை கையால் வந்து ஓப்பன் பண்ண வைக்க போகிறாங்கன்றது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். என்ன
சந்தோஷம்.
சந்தோஷம்.
அதை தாண்டி வந்து பெரிய லெஜெண்ட் நெஞ்சால நிற்கிறார் வந்து.
அடுத்து ஜப்னா லெஜண்ட்.
சரியான
சரி, உண்மையாக வந்து இந்த டைமில் அவர் பிஸி வேலையும் விட்டுட்டு இங்கே எங்களுக்காக வந்து நின்று எங்களோட சேர்ந்து எங்களோட டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், யூனிஃபார்ம் போட்டிருக்கோம்.
ம் ஆமாம்,
ஸோ ஒரே யூனிஃபார்மாக வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர், முக்கியமான ஒரு கொஞ்சம் பேர் வந்து மேடையில் ஏறி வந்து இதை ஓப்பன் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ உண்மையிலே வந்து ஒரு மறக்க முடியாத தருணமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் எங்களை மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவங்க, நெகட்டிவ் கமெண்ட் பண்ணவங்க எல்லாரும் தான். என்ன
எல்லாரும் தான். அதாவது பாசிட்டிவாக மட்டும் இல்லை, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணவங்களுக்கு கூட தான் இதுக்கு வந்து இதாக இருந்தவங்க.
அதான் நாங்கள் சில காணொலி போடக்குள்ள வந்து சொல்லுவாங்க வந்து உனக்கு இப்படி தான் சொல்லி கொண்டிருக்கிறானா, ஆனால் செய்கிற மாதிரி இல்லை. அதாவது நாங்கள் சொல்லுவோம் எங்களை ஆசை வந்து இது படம் எடுக்கணும், பாட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் செய்கிறானுங்க இல்லைன்னு சொல்லி அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரணும். ஸோ அதுக்கான டைம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களோட ஒரு வார்த்தை, ஒரு சில வார்த்தையை சொல்லுங்கள்.
கண்டிப்பா வந்து சில வார்த்தைகள்னு சொன்னா என்ன சொல்றது, டக்குனு நீங்க கேட்பீர்கள் தெரியாது.
அன்பாக, அறிவாக, பொண்ணாக, பூவாக,
நான்
அதான் இல்லை, அதான் இது எங்களோட முதலாவது ப்ராஜெக்டில் வந்து இந்த அதாவது இந்த செடி ஓப்பன் பண்ணுற அந்த இதுக்கெல்லாம்
பொலிய.
அது உண்மைக்குமே இது ஒரு பெரிய விஷயம் உண்டு.
வந்து நீங்கள் வாருங்க.
அதாவது எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. தலைவர் அவருடைய பாடல் கணக்கு கேட்டிருப்பீங்க.
ஆமாம்,
உன்னிகிருஷ்ணன் சொன்னா தெய்வீக பாட்டு, மெலடி சாங் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க.
உண்மையிலே வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்கு.
ஓ,
ஆனால் இந்த மழையிலையும் வந்து இவ்வளோ க்ரௌட் வந்து வந்து கொண்டிருக்கு. நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல. ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டு போனாங்க. இந்த மேடை செட்டப்பெல்லாம் வந்து போன வீடியோவில் காட்டியிருப்போம்.
ம்
ஸோ அப்போ வந்து யோசிச்சாங்களே நான் இவ்வளோ மலைக்குள்ள வந்து வருவாங்கன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே உன்னிகிருஷ்ணன் சாரோட பெரிய நிறைய பேர் நிறைய ஃபேன்ஸ் வந்து இருப்பாங்க. வந்து இப்பயும் பிளேலிஸ்ட்டில் வர்ற சாங் வந்து இருக்கு.
இதுக்கு பிறகு இந்த வெளியீட்டுக்கு பிறகு எனக்கு இதுகள் விஷயங்கள் செய்ய காத்திருக்கிறோம்.
அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகள் அடுத்தடுத்த சம்பவங்கள் இருக்கு.
இதை முடிச்ச உடனே இருக்குது எனக்கு சம்பவம் இருக்குது.
ஏன்னா அதாவது இதோட நித்தாட்டாம வந்து இதுக்கப்புறமா வந்து இருக்கு.
இருக்கு.
இப்போ வந்து வெளியிட போகிறது வந்து எங்களோட சாங்கோட ஆடியோ, அதாவது முதலாவது சாங்கோட ஆடியோ வந்து வெளியிட போகிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் ஒரு மாதத்துக்குள்ளேயோ அதை நாங்கள் சொல்லுவோம். டேட்டு வந்து ஒரு அப்டேட் வந்து தருவோம். உண்மையிலே வந்து பெரிய பெரிய ஆட்களை வச்சு அந்த சூட்டெல்லாம் வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து அதன் வீடியோ வந்து இப்போ வெளியிட போகிறோம்னு சொல்லி நாங்கள் பின்னர் அறிய தருவோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உன்னிகிருஷ்ணன் சார் கையால் வந்து ஆடியோவை லான்ச் பண்ண போகிறோம். என்ன
கண்டிப்பாக. ஸோ வந்து இப்போ வந்து எங்களோட ஆதரவு தந்த மக்கள்கிட்ட, இதுக்கு முன்னால் ஆதரவு தந்த மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கான ஆதரவை தந்து நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாங்கள் காணொலிகளை போக போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஸ்டேஜ் வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வந்து மழை அப்படிங்கிற மாதிரி இல்லை, அந்தளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து இப்போ வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து நிறைய ஆடியன்ஸ் பார்வையாளர்கள் எல்லாமே வந்து வந்துட்டாங்க. ஸோ இன்னும் மிகுந்த வேலைகள் வந்து முடிஞ்ச கைக்கு வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி ஆடியன்ஸும் வந்து மெல்ல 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 அப்படியே வர தொடங்கிட்டாங்க. அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர சன நெரிசல். ஸோ அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. மழை வந்து நின்றுட்டு ஒரே அடியாக வந்து நின்றுட்டு. ஸோ இந்த அளவுக்கு யாருமே வந்து நம்பலை. அப்படியே பாருங்க, பாண்டியன் அப்படி கெத்தா நிற்கிறாப்புலன்னு. ஸோ பின்பக்கத்துக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உன்னிகிருஷ்ணன் சாரோட மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணக்கூடியவங்க தான் அத்தனை கலைஞர்களுமே வந்து. ஸோ அவங்கள அப்படியே இந்தியாவிலேருந்து இங்கே வந்தவங்க. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் அங்கேருந்தே கொண்டு வரப்பட்டது. அண்ட் மற்ற எக்யூப்மெண்ட்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடியவங்களோட தான் சொல்லி பாருங்க. இப்போ கூட வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க.
பிரம்மகுமாரிகள் ராஜ
இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பக்தி இசை நிகழ்ச்சி மற்றும் ஆன்மீக உரை. இது ஒரு பக்தி இசை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும் போது சிறப்பான ஒரு தெய்வீக அருளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு இரவு பொழுதாக மாறப்போகின்றது.
நிச்சயமாக. எனவே இந்த தெய்வீக இசை நிகழ்ச்சியை இங்கே வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடியவர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இவருடைய பாடல் ஒலிக்காத வீடுகள் கிடையாது.
கட்டாயமாக அந்த 90s kids அவர்களினுடைய மனதை ஆழமாக ஊடுருவி காதலிப்பதற்கும் சரி, அப்படி இல்லைன்னா அவர்களுடைய சோகத்துக்கும் சரி, இந்த குரல் ஆறுதலை தந்த ஒரு குரல்.
அவர் மட்டுமல்லாமல் அவரோடு சேர்ந்து அவருடைய புதல்வியும், அவரும் ஒரு மிக சிறந்த ஒரு பாடகர், மிகப்பெரிய பாடகர், அவரும் இன்று உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது உங்களுக்கு ரொம்பவே பிடித்த பிளாக் பாண்டி அவரும் இன்று அவரை நடிகராகத்தான் எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் ஒரு சிறந்த பாடகர். அவரும் உங்களை பாடி மகிழ்விக்க போறார். அவரோடு இணைந்து அவருடைய சகோதரி மகாலட்சுமியும் பாடல் பாடி உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து எங்களுடைய தென்னிந்திய கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், மிக பிரபலமான கலைஞர்கள். அவர்களுக்கும் ஒரு தரம் கைதட்டி அவர்களை உற்சாகப்படுத்தி இந்த நிகழ்வை நாங்கள் இங்கே ஆரம்பிக்கலாம்.
ஆரம்ப நிகழ்வாக எங்களோடு இணைந்து கொள்ளப் போகின்றார்கள். தெய்வீக இசை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும் போது சிறப்பான முறையில் விநாயகர் பாடலோடு தான் அதை ஆரம்பிக்கணும். ஆகவே விநாயகர் பாடலோடு நடிகர் பிளாக் பாண்டி அவரோடு இணைந்து அவருடைய தங்கை மகாலட்சுமி அவர்களுக்கான மேடையாக இந்த மேடையை நாங்கள் சமர்ப்பித்து ஆரம்பிக்கின்றோம் தெய்வீக இசை நிகழ்ச்சியை.
உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு பெருமை. இப்படி ஒரு விழாவை ஏற்பாடு செஞ்ச பிரம்மகுமாரி அமைப்புக்கு சகோதரி சகோதரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவினை ரொம்ப சிறப்பாக கொண்டு போக இருக்கும் நம்முடைய உன்னிகிருஷ்ணன் சார் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறோம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை என்ன மாயம் ஈசனே.
பாத்தீங்கன்னா பயங்கர மழை, சடன்லி வந்து மழை வந்துட்டு பாருங்க.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மழை, அவ்வளவு மழை, திடீர்னு வந்துட்டு மழை.
நாயகையை அனைத்து மாய கண்டது இருக்க நீங்கள் எத்தனை சிவாய ஓம் ஓம் நம சிவாய நவின்றெழுந்த அக்ஷரம்.
ஓகே, பாத்தீங்கன்னா பயங்கர மழை அடிச்சுது.
நன்றி நன்றி நன்றி.
ஆனா பாட்டு நின்றதோடைய வந்து மழையும் நின்றுட்டு. இது எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம்.
பிளாக் பாண்டி மற்றும் மகாலட்சுமி மிக சிறப்பான ஒரு பாடலை இங்கே மிக சிறப்பாக வழங்கியதற்கு
இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக ஆன்மீக உரையாற்றுவதற்காக தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து வருகை தந்திருக்கும் தெய்வீக சகோதரி உமா அவர்களை, பிரம்மகுமாரி உமா அவர்களை நாங்கள் மேடை கலைக்கின்றோம். இவருடைய ஆன்மீக உரை சிறப்பான ஒரு உரை. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைப்பதற்கு முன்னாடியே சிறப்பான ஒரு விஷயத்தை அவர்கள் எங்களுக்காக ஞாபகப்படுத்தி இருந்தது என்னன்னா, கிட்டத்தட்ட 44 வருடங்களுக்கு முன்னாடி இலங்கைக்கு, குறிப்பா மட்டக்களப்புக்கு வருகை தந்து ஒரு சிவன் கோவிலில்
நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த திரு உன்னிகிருஷ்ணன் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கின்றோம் மங்கள விளக்கேற்றி வைப்பதற்காக. பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களையும் நாங்கள் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த பலரையும் ஈர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கு மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் நிலையம் சார்பாக நினைவு சின்னமும் வழங்கி வைக்கப்படுகின்றது. பிளாக் பாண்டி அவர்களுக்கான நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்படுகின்றது. வருகை தந்திருக்கும் தெய்வீக சகோதரி பிரம்மகுமாரி உமா அவர்களினால் வழங்கி வைக்கப்படுகின்றது. இந்த கௌரவிப்பு சகோதரி உமா அவர்களினுடைய கௌரவிப்பு.
இசையன்னே சொல்லுங்க, மழைன்றது வேணாம்.
தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பிரபல பின்னணி பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களினுடைய குரலை கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள். அவர் பாடிய பாடல்களை சத்தமாக பாடி வளர்ந்தவர்கள் நாங்கள். ஆகவே அவருடைய அற்புதமான இசை நிகழ்ச்சி இந்த மேடையில் இப்போது அரங்கேறப் போகின்றது.
அவருடன் சேர்ந்து அவருடைய புதல்வியார் அவருக்கு அடுத்ததாக தொடர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கின்றார்.
என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம். உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் அந்த மழையிலையும் இவ்வளோ அன்பாக வந்து இந்த கச்சேரிக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ நன்றி சொன்னாலும் போதாது, எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி. மட்டக்களப்பு பிரம்மகுமாரி குழுவினருக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ அழகாக இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணி இன்னொருத்தர் வந்து நம்ம பிளாக் பாண்டி அவர்கள், அவர் தான் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி எங்களெல்லாம் இங்கே வர வச்சது. ஸோ எல்லாருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல எங்கள் மியூசிஷியன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். விக்னேஸ்வர் கீபோர்டில், திருச்சேரி கார்த்திக் அவர்கள் வயலின். எல்லாரும் நல்லா ஒரு கரகோஷம் கொடுங்கப்பா.
சண்முகன் அவர்களுக்கு திரு வெங்கட் அவர்கள்.
ஒரு அனுபவம். இப்போ வந்து நாங்கள் தயாராக நிற்கிறோம். எங்களுடைய என்டிஆர் டீம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்காக. ஏன்னா பிரகலாதன், அப்போ எப்படி எங்களுக்கு அந்த வார்த்தையை வந்து வரல, என்ன கதைக்கிறேன் என்ன பேசுகிறேன் இந்த மூமெண்ட்டை நினைக்கக்குள்ள இப்போ ஆரம்பத்துலேருந்து வந்த இந்த ஜேர்னியை இப்போ அவங்க இப்போ எப்படி சொல்கிற, ஆரம்பத்தில் வந்து அவங்களோட பாட்டெல்லாம் வந்து எங்களுடைய 90s kids அந்த அவங்களாம் வந்து அப்பா அவங்களாம் வந்து எங்கிட்ட தந்துருக்காங்க. பென்ட்ரைவ் எல்லாம் மெமரியில் வந்துருக்காங்க. உன்னிகிருஷ்ணன் பாட்டு ஏற்றிட்டு வா ரெண்டில் நாங்கள் வந்து சிடி கடைக்கெல்லாம் போய் ஏற்றிட்டு வந்துருக்கோம், யாருன்னே தெரியாமல். அப்போ அந்த தாண்டவமாக வந்து உங்களுடைய ஒரு ஆதரவை நோக்கி ரிலீஸ் பண்ணுற தயாராக இருக்கின்றோம். இதில் வந்து ஒரு பெஸ்ட் சிங்கிள் தான் வந்து உங்களுக்காக வந்து பார்வைக்காக வேண்டி ஒரு 30-40 செகண்ட் அப்படியே ரிலீஸ் பண்ணுற ஐடியா மியூசிக் டைரக்டர் கதைக்கணும். அதை பற்றி
ஓ, இன்றைய நாள் இல்லாட்டியும் உங்களுக்கு இப்போ இன்னொரு கொஞ்ச நாள் போகிற இடத்துல உங்களுக்கு ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் கூடிய அந்த அந்த ஒரு காணொலி பாடலை தருவோம். அதுக்கு பிறகு Rj Tamizha என்ற உத்தியோகபூர்வ அந்த யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் பாடலை பார்க்கலாம்.
இந்த இடத்துல அதாவது ஒரு இந்த மூமெண்ட்டை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக வந்து குயிக்காக அப்போ ஷூட் வந்து போய் கொண்டிருக்கு. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ரிலீஸ் பண்ணவுமே இல்லை வீடியோ வந்து, அதுக்காக வந்து ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே வீடியோ ரிலீஸ் பண்ணணுன்ற எங்களோட ஐடியாவில் இருந்தது. ஆனால் அந்த ஷூட்டெல்லாம் முடிச்சு அது பர்ஃபெக்டாக வந்த பிறகு தான் அந்த வீடியோ வந்து வெளியே வரலாம். ஏன்னா அது இன்னுமே பெருசாக ஆரம்பிக்கப்படலை. ஸோ அப்போ வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 10-20 நாளோ இல்லை ஒரு மாதத்தால் வந்து அதான் கணநாள் தள்ளி போகாது, ஒரு மாதத்துக்குள்ளே பாடல் வந்து வீடியோ காணொலி வந்து சேனலில் ரிலீஸ் ஆகும்.
போகாது.
என்ன
உங்களுக்காக வந்து இந்த ருத்ர தாண்டவம் ஆடுறது தயாராக இருக்கின்றது. அதோட வந்து அகோரிகளாக வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அதோட இனி எல்லாமே வந்து இனி அவங்க என்னடா டிரெக்டர் மியூசிக் டைரக்டர் வந்து வெளியில வந்து அந்த இதில் வந்து சொல்லாம நாங்கள் சொல்ல முடியாது.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் இந்த இடத்துல அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு விரும்புகிறோம்.
அதான்
இப்போ என்னன்னு சொன்னால் அந்த அந்த இசை வந்து என்னுடையதாக இருந்தாலும் அந்த வரிகள் என்னுடையதாக இருந்தாலும் அதுக்கு உருவநிலையை கொடுத்தவர் வந்து கல்லடியை சேர்ந்த ஜுதி அண்ணான்னு சொல்லி ஜுதிஷ்டன்.
இது என்ன அதாவது எப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும் ஏதாச்சும். இப்போ உங்களுக்கு தான் இப்போ எல்லாரும் இந்த மீடியா மூலம் சந்திச்சிருக்கோம் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஆர்வத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து ஒவ்வொரு ஆளாக சந்திச்சிருக்கோம். சரி, அந்த வகையில் இவரை சந்திச்சு நாங்கள் வந்து இப்போ இவர் வந்து மியூசிக்கில் இப்படி இப்படி ஆர்வம் இருக்குன்னு சொல்லி, ஆனால் இவர்கிட்ட அந்த எக்யூப்மெண்ட் இல்லை, சாமான் இல்லை, மியூசிக் பொருட்கள் வந்து இல்லை இப்படி செய்கிறேன்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் யார் கை கொடுத்துன்னு பார்த்தா ஜுதே அண்ணா, ஜுதே அண்ணான்னு சொல்லி இப்போ எல்லாரையும் நாங்கள் வந்து போக போக சொல்லுவோம். இப்போ இந்த இது வந்து பெரிய எல்லா டீட்டெயிலும் ஏன்டா நிறைய பேர் இருக்காங்களே இதுக்கு பின்னால் வந்து. அப்போ எல்லாரையும் வந்து தனியாக சொல்கிறேன்னு சொன்னால் வீடியோ டியூரேஷன் வந்து பெருசாக போயிடும்.
அதான் பெருசா. அந்த பக்கமா நம்மளுடைய நண்பன் பவி நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம், என்ன மாதிரி எப்படி ஜோம்?
நீங்க ஏதாவது சொல்லுங்க நம்மளுடைய ருத்ர தாண்டவத்தை பத்தி.
இல்லை, உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. நான் நடக்கேக்கில் பாட்டு கேட்டிருக்கேன். அந்த புள்ள இருக்க மட்டும் சொல்லுவாங்களே, அது அப்படி தெரிஞ்சது. அந்த ஒரு தன்மை இருக்குன்றாலே அந்த பாட்டு கிட் தான்.
அதனால டெய்லி புள்ள அரிக்கிறதுக்கும் அந்த பாட்டை கேட்கிறோம்.
அதை விட முக்கியமான விடயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பவி நண்பனுடைய காரில் வந்து நாங்கள் இப்போ மட்டக்களப்பில் வந்து சில சில இடங்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி அப்படியே ஒரு சுற்றி சுற்றினாங்க. அப்போ அந்த டைம் எல்லாம் வந்து நாங்கள் அந்த பாட்டை கேட்டு தான் நாங்கள் உள்ளுக்குள்ள அப்படியே பைபோடே வந்து சுற்றி கொண்டு திரிட்டோம் மட்டக்களப்புல.
அதாவது எங்களோட பாட்டை நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்கள் யோசிக்க கூட என்ன உலகம் சொன்னா அப்பதான் எங்களுக்கு அந்த மிஸ்டேக் கண்டுபிடிக்கலாம், அடுத்த செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு தெரியல.
யோசிக்கூடா. அதான்
லட்சக்கணக்கில் கேட்டிருப்போம் போல. அது அப்போ செஞ்ச காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதை கேட்டுக்கொண்டு தானே வந்திருக்கோம்.
அதான் அதான்
பெட்டராக போகணும்னு சொல்லி.
அதான் அப்படியே போய் கொண்டிருக்குது. இதே பை வந்து நீங்களும் அனுபவிப்பீங்கன்ட்டு நாங்க நம்புறோம். என்ன
அந்த பாடலுக்கு உங்களோட ஆதரவு உங்களுக்கு வேணும். அதாவது எங்கட பாடலை பாட்டு ஒரு தரம் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது அந்த அந்த காணொலி பாடல் வர மேலே இன்னொரு அப்படி ஒரு மாசத்துக்குள்ள 15 நாளாகவும் இருக்கலாம். அதுக்குள்ள நாங்கள் உங்களுக்கு தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம்.
இல்லை, இதுதான் வந்து தொடக்கம்.
பார்த்து ஒரு சப்போர்ட் ஒன்று தான்.
அதாவது இது வந்து எங்களோட ப்ராஜெக்ட். அதாவது நாங்கள் வந்து ஆரம்பித்து ஜோதிச்சது வந்து என்னென்னா, எங்களோட டீமால் யூடியூப் ஆரம்பிச்ச வரைக்குள்ளேயும் வந்து ஏதாவது செய்யணும், நம்மளோட கலைஞர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி அப்படி வந்து எங்களோட முதலாவது பாடல் இது வந்து அதான் இது வந்து முதலாவது பாடல் வெளியிட போகுது.
கன்னி முயற்சி.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மக்கள் நாயகன் அவரோட பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க வந்து. ஸோ எல்லாரையும் வச்சு கொண்டு பெரிய பெரிய ப்ராஜெக்டுகள் வந்து போகிறதா எங்களோட ஐடியா. அதுக்கு முதலாவது இந்த பாட்டு சக்ஸஸாக வந்து எல்லாரோட மனதிலையும் இடம் பிடிக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்காக எங்களோட ஹார்ட் ஒர்க்கை நாங்கள் அதில் கொடுப்போம். அவ்வளோதான்.
நான் இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல நான் நிற்கிறேன்டா ஒரு ஆள் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, என்ன கேசி எழுப்பி அடிச்சு அப்படி செய் இப்படி செய், அதை கொஞ்சம் மாத்தி எடு. பக்கத்துல நிற்கிறேன் அண்ணா, இவர் இல்லாம நான் இல்லை, அவ்வளவுதான்.
முதல்ல எல்லாம் நல்லா செஞ்சு முடிப்பட்டா முதல்ல.
இல்ல கண்டிப்பா இல்ல சொல்லி ஆகணும் இதுதான்.
இல்ல இல்ல அதோட முக்கியமான விடயம் என்ன வந்து பர்சனலாக வந்து இந்திரஜித் சொன்னது. ஆனா இப்போ இதில் வீடியோவில் சொல்றேன். சாதாரணமான ஒரு பீஸ்லாம் வந்து நான் ஸ்டூடியோ வந்து கண்டிப்பாக வந்து நான் ப்ளாக் எடுத்து போடுவேன். அப்போ அந்த சாதாரணமான பீஸ்லாம் வந்து இப்போ அந்த இந்த மியூசிக்கை வந்து செய்து எடுத்துருக்குது ஒரு அவுட்புட்டை.
இதுக்கப்புறமா வந்து நல்ல நல்ல இதுகள் போய் கொண்டு இருந்தா அடுத்தடுத்த கட்ட முயற்சி செய்யலாம் வந்து. எங்களுக்கும் அதான் விருப்பம் வந்து. இந்த பிரபலம் ஜினிஸ் வந்திருக்கு.
இல்ல இப்போ தம்பி ஜெனிஷ் தான் வந்து இப்போ இங்கே நடந்த இந்த இசை நிகழ்ச்சி முக்கியமான ஒரு அந்த காலனி ஒரு அந்த எப்படி சொல்ற வெதர்
ஆமாம்.
மாத்தி விட்டோம்.
ரிப்போர்ட்டர் ஆக்கியாச்சு.
காலநிலை அறிக்கை வழங்கி வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது.
இப்படி கும்பிட வேண்டாம் நீ வந்துருக்கீங்களே.
இப்படித்தான் காலை சொல்லியிருந்தான்.
ஏன்டா அவ தாடியில எடுக்கிற இந்த வேலையை
தாடி எடுக்க இருக்கிறா அந்த பாட்டுக்கு ஷூட் பண்றதுக்கு.
இல்ல அந்த பாட்டுக்குரிய ஷூட்டிங், நம்ம பாடலுக்குரிய ஷூட்டிங் தான் இருக்காது.
அதான்
அதுக்கு வச்சிருக்கா.
நானும் அதே தான்.
அதான் அதான் எல்லாரும் வந்து அப்படியே கேரக்டருக்குள்ளே வந்து ஊறிட்டேன்
அவன் இல்லைன்னா கெட்டப்ல இருக்காங்க.
அதாவது முனிவர் ரேஞ்சுக்கு என்ன எதிர்பார்க்க ஒண்ணு.
நாங்க. இப்ப வந்து என்னன்னு சொன்னா ஜெனிஷ், அந்த ருத்ரதாண்டம் பாத்தீங்கன்னா அதை வந்து போய் கொண்டிருக்குது. உங்களோட ஒரு அபிப்பிராயம்?
எனக்கு ஏதாவது சும்மா இப்படி வந்துட்டு போறதுக்கு ஏதாவது ஒன்று தாங்க நடிச்சிட்டு போனோம்.
பாடல் எப்படி என்று கேட்கிறோம்.
நீங்களா அப்படி கேட்கலாம்.
அந்த பாடல் எப்படி இருக்குது?
பாட்டு தெரியும் தான் என்னதான் பாட்டை பிரிக்கண்டா
அவனை பத்தி அவன் ரெண்டு வார்த்தை பெருமையா சொல்லுன்றான். இதுக்கு மேல ஓப்பன் அவன்
அது என்ன இப்படி குனிஞ்சு ஒடிச்சு இஞ்சால சொல்லிக்கணும், இப்படி ஒடிச்சு சொல்லிக்கலாம்.
அது அதுதான்
இது எப்படி என்றா 2022 டைமே ஒன்று டைமே இந்த பாட்டு ஓகே இதாயிட்டு கம்போஸ் பண்ணி முழுமையா வந்து இப்ப முடிஞ்சிருக்கு.
ஒன்று இல்ல ஒன்று ஒன்று 2021 அது கம்போஸ் பண்ணி வச்சது, அந்த அந்த இசையை வச்சது.
அப்ப பாருங்க 5-6 வருஷமா வேலை செஞ்சிருக்கேன் இந்த பாட்டுக்கு.
அது சரி.
5-6 வருஷமா ஒரு பாட்டுக்கு வேலை செஞ்சு நம்மளாதான் இருப்போம்.
ஒரு வருஷத்துல 3 தடவை தான் வேலையை வாங்க, அதுக்கப்புறம் நித்துரு.
சரி, ஓகே. உண்மையில வந்து என்ன சந்தோஷமா இருக்கிறோம் வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுதுன்றது என்ன.
அதான் நடக்க போகுது. இப்போ ஓகே, நம்ம தொடர்ச்சியாக வந்து இணைந்திருங்க. நாங்களும் வந்து இப்போ உன்னிகிருஷ்ணா அதோட உத்ரா உன்னிகிருஷ்ணா அவங்க வந்து பின்னுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்காங்க. இப்ப அவங்களுடைய அந்த ப்ரோக்ராம் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது லைவாக வந்து. அப்ப அந்த வகையில் தொடர்ச்சியாக இணைந்திருங்க. அப்படியே நாங்கள் இப்போ ஸ்டேஜ் இன்னும் ஏற போகிறதுக்கான அந்த ஒரு சில நிமிடங்கள் எங்களுக்கு மாத்த பக் பக்கம் அடிக்குது. அந்த திக் திக் நிமிடங்கள் இப்போ வந்து ஆரம்பிச்சு தான் அந்த எப்படி சொல்கிறேன்னு தெரியல அந்த எக்ஸ்பெக்டேஷன்.
திக் திக் நிமிடங்கள்.
சரி, ஓகே, இணைந்திருங்கள்.
இந்த பிரம்மாண்டமான தெய்வீக இசை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி இங்கே வந்து இப்ப நிறைவு கட்டத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான பங்கு இங்க இருக்கக்கூடிய அதாவது பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினுடைய ஏற்பாட்டில் இவ்வளவு 6 மாத கால உழைப்பின் ஒரு பலன் என்று கிடைத்திருக்கிறது. வெற்றிகரமாக அது நிறைவு பெற்றிருக்கிறது அப்படின்றது மகிழ்ச்சியான ஒரு விஷயம். மீண்டும் மீண்டும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பின்னணி பாடகர் திரு உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கும் உத்தரா உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கும் அதே நேரத்தில் எங்களுடைய பிளாக் பாண்டி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மையாக பிளாக் பாண்டி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஒரு நிகழ்வு இந்த அளவு சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்காது. ஆகவே பிளாக் பாண்டி அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான கைத்தட்டலை கொடுப்போம்.
அவர் எங்கேயோ வீடு வாங்கிடுவார் போல இருக்கு கொஞ்சம் நல்ல மட்டக்களப்புல.
எனக்கு எல்லாமே வீடு தான்.
கட்டாயமாக நீங்க எப்பவுமே எங்களோட தான்.
சரி, அடுத்த ஒரு நிகழ்வு இந்த மேடையில் Rj Tamizha மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் வித்யன் இந்திரஜித் அவர்களின் குரல், இசை மற்றும் வரிகளில் KJ Diva அவர்களின் இயக்கத்தில் உருவான சிவதாண்ட பாடல் எங்களுடைய இன்றைய நிகழ்வின் முக்கிய கதாநாயகர்களான திரு உன்னிகிருஷ்ணன் அவர்கள், உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவர்கள், அதே போன்று பிளாக் பாண்டி ஆகியோர்னால் இந்த மேடையிலே இப்போது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட இருக்கின்றது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம், மேடைக்கு வாங்க, கைதட்டி உற்சாகப்படுத்தலாம் உங்கள் மண்ணின் மைந்தர்கள்.
வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு எப்போதும் மட்டக்களப்பில் இருப்பவர்கள் கை கொடுத்து கரம் கொடுப்பார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு சான்று இந்த மேடை.
மறக்க முடியாத ஒரு தருணமாக அவர்களுக்கு இது இருக்கும் என்று நம்புகிறோம். Rj Tamizha மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் வித்யன் இந்திரஜித் அவர்களின் குரல், இசை மற்றும் வரிகளில் KJ Diva அவர்களின் இயக்கத்தில் உருவான பிரம்மாண்ட சிவதாண்ட பாடலானது இந்திய பிரபல பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களின் கரங்களால் இப்போது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படுகின்றது. கைதட்டி உற்சாகப்படுத்தலாம் அவர்களை. வாழ்த்துக்கள் உங்கள் அணிக்கு.
ஆண்டவன் ஆடிடும் ஆட்டத்தில் ஓடிடும் மானிடனே எந்த நருளுரை கேளு. வையகம் வாழ்ந்திட இறையடி சேர்ந்திட வாய்கள் சோறாமல் அவன் புகழ் பாடு. கன்னிகை பாவம் சத்துரு சூனிய மாரண தம்பன கைகிச வித்தை தவறு செய்து நீ இருவிழி மூடிட பாகவதம் கொண்டு பரன் விளையாட. கண்கள் மூடியே கற்பினை பிடிக்கிடும் தாரகனே நான் சொல்வதை கேளு.
இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்கு பூரணமான ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது சக்தி எஃப்எம் 103.9 மற்றும் 104.1, www.sakthifm.com என்ற எங்களுடைய இணையதளம். அது மட்டும் இல்லாம ஆப்பின் ஊடாக எங்கள் நிகழ்ச்சிகளூடாக நீங்க இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பா இந்த மழை வெள்ளம் வந்து
புயல், வெள்ளம் இந்த அனர்த்தங்களினால் பல முறைப்பாடுகள் எங்களுக்கு நேரடியாகவோ SMS மூலமாகவோ கிடைத்திருந்தது. வானொலி தெளிவில்லை அப்படின்னு சொல்லி இப்ப முழு தெளிவுடன் 103.9 104.1 பண்பலையூடாக கிழக்கு மாகாணத்திலே சக்தி எஃப்எம் நீங்க கேட்கலாம்.
ஓகே, நாங்கள் வந்து நினைச்ச மாதிரி சந்தோஷமாக வந்து பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறோம். சந்தோஷமா டீம்? அப்போ
சந்தோஷம்
இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட 12 மணி ஆகுது. இந்த டைமில் கத்துறாங்க வந்து ரோட்டில் நின்று. உண்மையிலே
காலையில 10:30க்கு அந்த ஸ்டேஜில் இறக்கி போட்டு போனீங்க. இப்போ டைம் 12 மணி ஆகுது.
உனக்கு தெரியுமா அவனை லேட்டா வந்ததுக்கான காரணம்?
அவனை சாப்பிடுது ஒரு கதைக்கு நித்திரையும் கொண்டாந்து
அவனை சாப்பிடுதான் வந்து
சாப்பிடாம கூட வேலையிறாங்க எங்கள் டீம் வந்து. ஸோ உண்மையாக வந்து இப்போ இந்த பாட்டுற சின்ன கிளிப் தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்தை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுண்ட முழுமையான கட்டம், அதாவது இப்போ நீங்கள் பார்த்தது வந்து செகண்ட் கணக்கில், இதுண்ட முழுமையான பாட்டு வந்து உண்மையிலே எதிர்வருகின்ற தினங்களில் வந்து ரிலீஸ் ஆகும். வீடியோட சேர்த்து அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தேவை. அதை தாண்டி இதை சொல்லணும் வந்து உங்களோட முதலாவது பாட்டு இப்படி ஒரு பெரிய லெஜெண்டரை கையால் வந்து ரிலீஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த மூமெண்ட் வந்து இப்போ நாங்களாக இப்போ தேடி அப்படின்னு சொல்லி போகல,
லெஜெண்ட்ன்றதை தாண்டி பிரதர் அவ்வளோ ஆயிரம் மக்களுக்கு முன்னுக்கு நம்மளோட பாட்டு ரிலீஸ் ஆனதுன்றது
மக்கள் ஒரு 50,000 மக்களுக்கு முன்னுக்கு அந்த பாட்டு ரிலீஸ் ஆனன்றது பெரிய சந்தோஷம்.
லட்சம் மட்டும் சொல்லுங்கடாப்பா.
சரி ஏதோ ஒன்று அடிச்சிருக்கோம், பிரச்சனை இல்லை. அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் வரைக்கும் நிறைய பேர் இருக்கைக்குள்ள வந்து இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயம் உண்மையிலே வந்து. ஸோ அதான் அந்த மூமெண்ட் வந்து தானாக அமைஞ்சது. அது வந்து சரியாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டோன்னு சொல்லணும். ஸோ பாட்டுக்கான ஹீரோன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த மூமெண்ட் எப்படி இருந்ததா?
அது ஒரு கோல்டன் மூமெண்ட். அதாவது அந்த ஸ்டேஜில் ஏறுற டைம் எனக்கு கண்ணால் தண்ணி வர பார்க்குது. இப்போ ஆக்கள் ஆடியன்ஸ் சுற்றி 1000 பேர் இருக்காங்க.
அல்று அல்று
எனக்கு பிரச்சனை இல்லை.
அழப்புறா இதை சும்மா கத்த வைக்கிறாள், சும்மா
அழுகு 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 அழுகு.
சும்மா.
இல்லை, அப்போ உண்மையிலே இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நான் தனியாளாக இருக்கக்குள்ள எங்களோட உறவுகள் கூட எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதில்லை.
ஓகே ஓகே,
எனக்கு இந்த டீம் Rj Tamizha team அது வாழ்க்கையில மறக்க முடியாது. மறந்தா நான் மனுஷன் கிடையாது அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சொல்ல சொல்லிக்காங்களா?
சின்ன எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் உச்சம் தொடுவேன் என்று சொல்லி.
சரி
அதாவது நம்ம என்ன இலக்கு அடையணும்னு ஆசைப்பட்டோம் அதுக்கு போவேன் என்று சொல்லி எனக்கு நம்புறேன். எனக்கு தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் நான் கடந்த வாரத்தோட விட்டாச்சு. விட்டு நான்
என்ன தடையா வச்சிருந்தீங்க?
அதான் அந்த அல்ல அப்துல் கலாம் ஒன்று சொல்லுவா தெரியுமா, உறங்கும் போது காண்பது கனவு இல்லை, உன்னை உறங்க விடாம செய்வதுதான் கனவு. தெரியும். வீட்டு இதோட படுக்கிறையில அடுத்த வேலையில பார்க்கணும். உண்மையில வந்து ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி வந்து எங்களோட வீடியோவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எங்களுடைய பாட்டுக்கு வந்து அது நல்லா இருக்கோ அண்ட் இல்லையோன்றது கருத்தையும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து ஒரு கிட்ட காட்டணும் நம்மளை வந்து.
என்ன பிரதர்?
கூடிய சீக்கிரத்தில்.
கூடிய சீக்கிரம் வேண்டாம்.
பார்த்துருக்கீங்களே, thank you. Okay, இதான் வந்து நாங்கள் அதை மறைச்சி வச்சிருந்த சீடி சிவதாண்டவம் அடித்து வந்து இசையாறு இயக்கமாறு அண்ட் வந்து ஜுதே அண்ணா அவர் வந்து இந்த சாங் கம்போஸ் பண்ணுறதுக்கு அதான் சொன்னோம். அந்த ஒழுங்கான ஸ்டூடியோ வந்து செட்டப் எங்கள்கிட்ட இல்லை. அப்போ நாங்கள் வந்து தேடி போனது அவர்கிட்ட தான் வந்து. அப்போ அவர் சொன்னார், நானும் இப்படி ஒரு டீமை தான் வந்து தேடி கொண்டிருக்கிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்தே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃப்ரீயாக வந்து எல்லாத்தையுமே சேர்ந்து செஞ்சு நாங்கள் வந்து
இல்ல அடுத்து நாம வந்து சொன்ன 5 விரல் அண்டு 5 விரல்ல முக்கியமான விரல் அவர். அந்த 5 விரல் அவர் ஒரு விரல்.
எந்த வீரல் காட்டுவோம்?
அதாவது இந்த விரல் இல்லாம எதுவும் செய்யலாம்.
இல்லை இல்லை, எப்படி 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 இந்த வீடியோ பார்ப்பீங்க?
முக்கியமான விரல்.
இவன் சும்மா ஐஸ் வைக்க நம்புறேன் சரியானே?
பெரிய விரல் தான் காட்டணும்.
அடுத்த வாட்டி செய்யணும் தான்.
இல்ல இல்ல கண்டிப்பா
நண்பன் முக்கியமான ரெண்டா இருக்கிறதுல பெரிய விரலை தான் காட்டணும். காட்டுங்க.
பெரிய விரல், கண்டிப்பா கண்டிப்பா இந்த விரல் தான்.
இல்ல காட்டுங்க. பெரிய
அவன் போகிற வீட்டில் காட்ட சொல்கிறேன்டா, தப்பாக போயிடுங்க காட்டு நான் வந்து. ஸோ ஆனால் உண்மையிலே வந்து நாங்கள் அதான் சொன்னோம், போக போக வந்து சொல்லலாம். அந்த பாட்டுக்கு பின்னால் வந்து இந்த ப்ரொடியூஸ் பண்ணதாக இருக்கட்டும் எல்லாமே அது நிறைய பேர் வந்துருக்காங்களே. தமிழ் ரோஸ் வந்து அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ டீமுக்காக வந்து இங்கே நிற்கிறது வந்து இந்த அளவில் தான். ஸோ உண்மையாக வந்து இப்போ என்ன உங்களுக்கு தெரியும், நல்லூரில் வந்து அடுத்த கடை வந்து ஆரம்பிக்க போகிறார்.
இன்னொரு 5 நாள்ல போய் வேலை முடிச்சு போட்டு துவங்குறான் வேலை.
ஸோ அப்போ அதையும் தாண்டி இது இங்கே வரணுன்றதுக்காக வந்து வந்து நிற்கிறாங்க வந்து. உண்மையில இப்படி வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறார். அதில் ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜுதே என்ன தான். நான் என்ன சொன்னால், எங்களுக்கு கிடைக்கிற டைமில் நாங்களும் அரியணைப்படுத்தி கொண்டிருப்போம். அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு அதை செய்து தந்து கொண்டிருப்பார் வந்து எந்த நேரமும் மிக்சிங் மாஸ்டரிங்காக இருக்கட்டும், எந்த எதுவாக இருக்கட்டும்.
ஓ எந்த டைம் ஸ்டூடியோக்கு போனாலும் ஒரு நாள் 12 மணிக்கு போயிருக்கோம். 12 மணிக்கு போய் பிடிச்சி 3 மணிக்கு வந்திருக்கோம்.
ஸோ அப்படியான இதெல்லாம் வந்து இருக்குது. அவர் டைம் ஒதுக்கி எங்களுக்கு செஞ்சு தந்தது. அதெல்லாம் போக போக வந்து சொல்லலாம் வந்து அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்ளலாம். என்ன சொல்லிச்சுன்னா, இங்கே நின்றுருந்தாருன்னா எல்லாரும் சேர்ந்து தான் போயிருப்போம். இங்கே இல்லை, அதான் உண்மையில வந்து அவர் கேரளாவில் படித்து கொண்டிருக்காரு. ஸோ உண்மையில வந்து அப்போ அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நன்றி சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் தாண்டி வந்து எங்களுடைய டீம் எல்லாம் சந்தோஷம் தானே. இப்போ உங்களோட ஒரு சில வார்த்தை
எனக்கு உண்மையில இன்னும் சந்தோஷம் இல்லை. ஏன்டா உடனெல்லாம் வந்து இதை செஞ்சு போட்டு போய் பாதியிலே தூங்குறோம். இதை முழுசா இதை செஞ்சு வீடியோ மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் எனக்கு முழு சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சந்தோஷம்.
எனக்கு வந்து 100ல ஒரு 30% தான் சந்தோஷம், மிச்சம் 70% வந்து இல்லை.
அதை கையில் எடுத்துருங்க. அதை நான்
இல்ல இல்ல இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ளனே அது சம்பந்தமான அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்
70% வெளியில விட்டு.
கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு அப்டேட்டையும் தந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாட்டு முழுமையாக வந்து வரும் அப்படின்றத வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இந்த மூமெண்ட்டை ஏற்படுத்தி தந்த அந்த பிரம்மகுமாரி அமைப்பு அவங்களுக்கும் வந்து நாங்கள் இந்த இடத்துல நன்றியை சொல்லிக்கொண்டு, உண்மையிலே அதை தாண்டி வந்து நம்மளோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற சொந்தங்கள் அவ்வளோ பேருக்கு வந்து நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா அவங்கள ஒரு ஆதரவாலையும் அவங்களோட மோட்டிவேட்டாலையும் தான் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கோம். அது நெகட்டிவாக இருந்தாலும்
ஒரு வீடியோ ஒன்று இருக்கு பிரதர். ஆனால் சாங் ரிலீஸ் ஆனது அப்புறம் அந்த வீடியோ காட்டுவேன்.
ஏன்
போன வருஷம் 3ஆம் மாதம் ஒரு ஆள் கதைச்சவர். இப்போ நீங்கள் இதே ஃபீல்டுலான இருக்கியல், இதுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கதைச்சவர்.
என்ன ஆச்சு?
அந்த வீடியோ கிளிப் இப்போ நான் வச்சிருக்கேன். பாட்டு ரிலீஸ் ஆனது அப்புறம் அதுக்கு தனியாக வீடியோ இறக்குவோம்.
நீங்களா ஏதாச்சும் நீங்க இதுல இருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல இருக்காங்களா ஏதாச்சும் நீங்க?
ஓ ஆமாம்.
இல்ல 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 இல்ல.
அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். அடுத்து வந்து இப்போ மேடையில் ஏறுனது வந்து இப்போ ஒரு கொஞ்சம் பேர் தானே சொல்லி நீங்கள் அதை பார்த்துருப்பீங்களே, என்ன பிரசாந்தோ இல்லை மற்றவங்க வந்து ஏற இல்லைன்னு சொல்லி ஜோதிச்சிருப்பீங்க வந்து. இப்போ எங்களுக்கு வந்து அவங்க சொன்னது வந்து ஓகே இத்தனை பேர் இருக்கணும், அது வந்து இத்தனை நிமிஷம் தான், அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஏன்டா அவங்களும் வந்து ப்ரோக்ராமில் இருக்காங்க, அவங்கள வந்து டென்ஷன் படுத்த கூட. அப்போ அதுக்காக தான் நாங்கள் செலக்ட் பண்ணி முக்கியமான ஆட்கள் போனேன். அதுக்கண்டு இப்போ அவங்க மேடையில் ஏறாதால அவங்களுக்கு கீழ் தர வேண்டியில்லை, நாங்கள் மேல் தர வேண்டியில்லை, எல்லாரும் ஒன்று தான். அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு வீடியோ முடிக்கிறேன்.
ஓகே.
பாய்.